Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏன் எப்போதும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள்? அதாவது உங்கள் மனம் வந்து எப்போவுமே வந்து ஒரு விதமான கவலையிலும் எதிர்மறை எண்ணங்களிலும் சூழ்ந்திருக்கிறதா அப்படின்றத பற்றி, அது வந்து உண்மை. அதாவது முக்கியமாக சொல்ல போனால், நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா? அதாவது நீங்கள் ஏன் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், நீங்கள் ஏன் எப்போ பாரு தனுசு ராசிக்காரர் வந்து நெகட்டிவாகவே சொல்கிறீங்க, தனுசு ராசிக்காரங்க வந்து மைண்டு கண்ட்ரோலே இல்லை, மைண்ட் கண்ட்ரோல் இல்லை, வேறு எதுவுமே அதாவது நெகட்டிவாகவே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாசிட்டிவ்ன்றது எதுவுமே இல்லையான்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தார். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். உண்மையாகவே வந்து தனுசு ராசிக்காரங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நிச்சயமாக நல்லவங்க தான். இங்கே இருக்கும்போது, அதாவது இங்கே இருக்கிற நபர்களை விட தனுசு ராசிக்காரர்கள் நல்லவர்கள் தான். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இந்த பூமியில் இருக்கிறவங்க யாருமே வந்து நல்லவங்க கிடையாது. இதுதான் முதல் பாயிண்ட், ஓகேங்களா? இந்த பூமியில் இருக்கிறவங்க என்னையும் சேர்த்து, நான் உள்பட, ஓகேங்களா, இங்கே உங்களையும் சேர்த்து இந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவங்க கிடையாது. இது நல்லா நீங்கள் வந்து மைண்டில் வந்து புரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? ஏன் அப்படின்னா, ஒரு ஆன்மாவானது, ஒரு மனுஷன், அதாவது ஒரு உயிரானது ரொம்ப நல்ல, ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு மனுஷனை வந்து உடல், மனம், ஆன்மா அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்க முடியும். ஒரு மனுஷனை வந்து உடல், மனம், ஆன்மா அப்படின்னு மூணாக வந்து பிரிக்க முடியும். இதில் வந்து உடம்பு இங்கே தான் இருக்கும். அது வந்து ஃப்யூச்சரில் இங்கேயே ஒன்று புடைச்சிருவாங்க, இல்லை எரிச்சிருவாங்க, அந்த கதையை விட்டுருங்க. மனம், ஆன்மா அப்படின்னு ரெண்டு இருக்குது. இதில் ஆன்மா வந்து சுத்தமானது, அது வந்து இறைவனோடது, புரியுதுங்களா? ஆன்மான்றது இறைவன் தான், இறைவனோட எனர்ஜி தான் ஆன்மா, வேறு ஒன்றும் கிடையாது. இதில் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ ஆன்மான்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று தானே, எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஆன்மாவுமே இறைவனோடது, அது ஒன்று தான். ஆனால் கூட இந்த மனம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் போடுற டேட்டான்னு ஒன்று இருக்குது. ஸோ இங்கே தான் பிரச்சனையே, புரியுதுங்களா? இந்த மனம் அப்படின்றது ரொம்ப இல்லாமல் ரொம்ப வெள்ளந்தியாக இருக்கிறதுன்றது ரொம்ப குறைவு தான், ஓகேங்களா? ஸோ அவங்க தான் நல்லவங்க, ஆக்சுவலாக இன்னசென்ட்டுன்னு பேர். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 குறைவு தான். அதுவும் முழுசாக வந்து நல்லவங்க அப்படின்ற மாதிரி இங்கே இருந்தாங்கன்னா இங்கே உயிர் தங்காது, ஆன்மா இங்கே இருக்காது, எக்ஸிட் ஆகிடும் இந்த உலகத்துலேருந்து. ஆக்சுவலாக முக்தி அப்படின்றதுக்கு இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னா விடுதலைன்னு அர்த்தம்.
சரிங்களா? விடுதலை அப்படின்னா என்ன? அப்போ நீங்கள் வந்து எங்கேயோ ஜெயிலில் இருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ முக்தி அப்படின்னா விடுதலை என்பது மீனிங். அப்போ ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் இந்த பூமின்ற ஒரு ஜெயிலில் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளை போட்டு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் வந்து யோகா பாதை. உண்மையாக நான் சொல்கிறது ஒரு வார்த்தை கூட பொய் கிடையாது, உண்மை. இது வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, இதை டீப்பாக போக வேண்டாம். இந்த பூமியில் வந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இருக்கிறவங்க யாருமே முக்கால்வாசி, அதாவது முக்கால்வாசி இல்லை முக்கால்வாசி 99% குருமார்களை தவிர 99% வந்து எல்லாமே பூராவே ஃப்ராடு பயலுங்க தான். அதாவது எல்லா நேரமும் ஃப்ராடான்னு கேட்டால் கிடையாது. அப்பப்போ நல்ல தன்மையை எட்டி பார்க்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து எதிர்மறை எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்க தான் எல்லாருமே, என்னை உள்பட. சரிங்களா? எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் அந்த கதைக்கு போக வேண்டாம். இப்போ மற்றவங்கள 12 ராசியில் இருக்கிறவங்கள விட தனுசு ராசிக்காரங்கள் நல்லவர்கள் தான், எந்த சந்தேகமும் கிடையாது. உதவும் குணம் படைத்தவர்கள் தான். ஆனாலுமே ஏன் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா, உண்மையை சொல்லப்போனால் நல்லா சந்தோஷப்படுறதும் நீங்கள் தான், நிறைய விஷயங்களை அனுபவிக்கிறதும் நீங்கள் தான், கஷ்டப்படுறதும் நீங்கள் தான். இதுதான் உண்மை. அதாவது உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒருத்தரை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்றது நீங்கள் சொல்லக்கூடாது. ஆக்சுவலாக அது அவங்களுக்கு தான் சொல்லணும். இதுதான் உண்மை. இப்போ நீங்கள் கஷ்டப்படுற நீங்கள் சொன்னீங்கன்னாலுமே உங்கள் பக்கத்தில் இருக்கிற உங்களை பார்க்குறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா அவன் ஜாலியாக தான் இருக்கான், நிறைய சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு என்ன காயுது கீழே எரியுதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். இதுதான் உண்மை, இதுதான் ரியாலிட்டி. ஸோ யாருமே யாரையுமே பார்த்தா நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் தோணும். ஆனால் இப்போ மற்ற ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்களால அனுபவிக்க முடியாது. இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு மேஷ ராசிக்காரங்க எடுத்தாலோ, இல்லைன்னா வந்து ஒரு கடக ராசிக்காரரோ, இல்லை ஒரு மகர ராசிக்காரரோ நீங்கள் எடுத்தாங்களோ நிறைய சம்பாதிப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் அதை அனுபவிக்கிற மைண்டே இருக்காது. இப்போ நீங்கள் ஒரு மந்த்லி ஒரு 1 லட்ச ரூபா நீங்கள் சம்பாரிச்சிங்க அப்படின்னா, சும்மா ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன், ஓகேங்களா? உங்களுக்கு வந்து திருப்தி கொடுத்துரும். இல்லைன்னா ஒரு 50,000 சம்பாதிச்சா கூட திருப்தி கொடுத்துரும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். அவங்களுக்கு 5 லட்சம் சம்பாதிச்சாலும் திருப்தி கொடுக்காது. அதை அனுபவிக்கவும் முடியாது. அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுப்பாங்க, அனுபவிக்கவும் மாட்டாங்க. அனுபவிச்சாலும் ஐயோ குறையுதே குறையுதேன்னு படபடனே இருக்கும். அப்புறம் அவங்க சம்பாரிச்சு மட்டும் என்ன பிரயோஜனம்? புரியுதுங்களா? ஸோ அதை அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு மனம் அப்படின்றது வேணும். அது இறைவன் அவ்வளோ சீக்கிரத்தில் கொடுக்க மாட்டார். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது, ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன விஷயம் நடந்தாலுமே அது ஒரு திருப்தி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த திருப்தி இல்லாமல் தான் அவ்வளோ பேர் பூரா பையனும் சுற்றிக்கிட்டு இருக்கான். இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க காலங்கள் எல்லாமே ஃபுல்லாக சந்தோஷமாக தான் இருக்கிறீங்க. இதுதான் உண்மை. அவங்களுக்கு அந்த சந்தோஷம் கூட இல்லாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அவங்க மனசுக்கு போனால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா ஒரு சில யோக பயிற்சிகள் பண்ணால் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம் உண்மையாகவே அவன் சந்தோஷமாகறானா இல்லையா அப்படின்றது.
அதே மாதிரி இப்போ என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றது கிடையாது. புரியுதுங்களா? அது வெளியிலேருந்துலாம் எங்கேயும் உங்களுக்கு வரல. அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து வெளியிலேருந்துலாம் ஒன்றும் நடக்கலை. நீங்கள் தான் தேவையில்லாத ஒரு விஷயத்தை பிடிச்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு நடக்கக்கூடியது தான். ஆனால் அந்த நடக்க விடாமல் தடுக்கக்கூடியது உங்களுடைய அதிகமான மனம். அந்த மனசை வந்து ஆஃப் பண்ணணும் அப்படின்றது தான் முக்கியம். அதை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னா, யோக பயிற்சிகள் பண்ணும்போது, தவம் பண்ணும்போது, குருக்கிட்ட தீட்சை வாங்கி தவம் பண்ணும்போது அது ரொம்ப ஈஸியாக வந்து கொஞ்சம் அடங்கும். இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கணும். தேவையில்லாமல் அதிகமாக வந்து யோசிக்கக்கூடாதுன்னு உங்களுக்கே ஒரு புரிதல் இருக்கணும். ஃபுல்லாக பாஸ்ட்டுக்கும் போயிடக்கூடாது, ஃபுல்லாக ஃப்யூச்சருக்கும் போகக்கூடாது. ப்ரெசன்ஸில் முன்னாடி இருக்கிற வேலையை முதல்ல பண்ணணுமா இல்லையா? ஒரு 24 ஹவர்ஸ் இருக்குன்னா அது போச்சுன்னா போச்சு இல்லையா? ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது மிக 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 முக்கியமானது அந்த நாளை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான். அதை நீங்கள் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான் உங்களுடைய வேலை. மற்றபடி ரொம்ப ஈஸியாக உண்மையாகவே சொல்கிறேன், மற்ற நபர்களை விட தனுசு ராசிக்காரங்க வந்து ரொம்ப இலகின மனசு ஜாஸ்தி. நிறைய பேருக்கு உதவி பண்ணக்கூடிய எண்ணம் ஜாஸ்தி. அதாவது உங்களுக்கு ஒரு விஷயத்துக்காகன்னு இன்னொருத்தர்கிட்ட போய் பேச மாட்டீங்க. புரியுதுங்களா? அந்த விஷயம் எதிர்பார்ப்பு இல்லைன்னா ரொம்ப ஈஸியாக போய் மிங்கிள் ஆவீங்க, நல்லா ஜாலியாக பேசுவீங்க, மதிப்பீங்க. அவங்களுக்காக உங்களுக்கு நீங்கள் உங்கள் டைமுமே வேஸ்ட் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு வந்து இன்னொருத்தருக்காகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நபர் தான். ஒன்றும் தப்பானவங்கெல்லாம் கிடையாது. இதே மற்ற ராசிக்காரங்களாம் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க வந்து அவங்க வேலையில் காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் திருப்தின்றது சுத்தமாக இருக்காது. ஒரு நாள் கூட திருப்தி இருக்காது அவங்களுக்கு. நீங்கள் அதை உங்கள் மனசுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி நீங்கள் பார்க்கலன்னா இதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இப்போ ஒரு விஷயம் செய்கிறீங்க, ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா அதில் திருப்தி கொடுத்தா மறுபடியும் அதை நீங்கள் பண்ண மாட்டீங்க. முழு திருப்தி வந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்க. இப்போ நீங்கள் டீக்கு அடிமையாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். டீ குடிக்கிறதுக்கு அடிமையாக இருக்கீங்கன்னா உண்மையாகவே முழுசாக ஒரு டீ குடித்து அதை திருப்தி நீங்கள் உச்சத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த டீ குடிக்கிற எண்ணமே உங்களுக்கு வராது. இதுதான் உண்மை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க திரும்ப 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 பணம் சேர்ப்பாங்க. அந்த திருப்தின்றது நிச்சயமாக இருக்காது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே இறைவன் வந்து அந்த திருப்தியை வந்து அருளுகின்றார். இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கிறவங்க புரிஞ்சிக்கல அப்படின்னா லாஸ் அவங்களுக்கு தான், உங்களுக்கு கிடையவே கிடையாது. அதாவது அவங்க டிசைனில் அவங்க அந்த நல்ல விஷயங்களை அனுபவிக்கணுன்ற தன்மை வந்து இல்லை. அதனால தான் வந்து அவங்க உங்களோட வந்து ஜாயிண்ட் அடிக்கல, அவ்வளோதான் விஷயம். இதனால் தனுசு ராசிக்காரங்க வந்து மிகுந்த நன்மை நல்லவங்க தான். ஓகேங்களா? யார் இன்னொரு ராசியை கம்பேர் பண்ணும்போது தனுசு உதவுற குணம் இருந்தாவே நல்லவங்க தாங்க. தனுசு ராசிக்கு எப்பவுமே இறைவனோட அருள் அப்படின்றது ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை.